அப்ப அம்மம்மாவை வந்துட்டு அத்திவரம் எல்லாம் பட்டி களைச்சி போட்டேன். போதெடுக்கிறதாம்மா
போதும் போய் பொறிச்சு தரணும்.
வயசு போனாக்களுக்கு ரெண்டு மூணு முடி விடுற மாதிரி, ஞானத்துக்கு விடுற மாதிரி ரெண்டு மூணு பூக்கள் மட்டும் பட்டு என்ன ஒரு சொப்டா இருந்த கை எல்லா பக்கத்தாலையும் பிஞ்ச மாதிரி.
பதினஞ்சு தான் கவுண்ட்
அப்ப காலமே சாப்பாடு கதை இல்லை.
நான் ஒன்று மினாக்கல பதம். மம்மி தேங்காயை தெருவுங்கோ.
வீடியோ எடுக்கணுமா?
அம்மா
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்,
நான் அம்மம்மா.
நீங்கள்? ஓகே. இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, வளமை போல வந்துட்டு எங்க விட்டு முத்தத்தெல்லாம் நிற்கிறோமே. நம்ம முத்தத்தெல்லாம் நிற்கிறோம்.
ம்
நீங்க எங்க நிற்கிறீங்க?
நான் பெப்படி.
நாங்கள் முத்தலாம்.
நாங்களும் பெப்படியில் நிற்கிறோம். ஓகே, இன்றைய தினம் வந்து இந்த வீடியோ நீங்க என்ன விஷயம் பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொடர்ந்து பார்த்துருப்பீங்க. வீட்டை வந்துட்டு அந்த மதில் கட்டுற அளவுல வந்துட்டு வீடியோ வந்துட்டு போட்டு இருந்தாங்க டெய்லி. அப்போ அம்மம்மாவை வந்துட்டு அத்திவரம் எல்லாம் பட்டி களைச்சி போட்டானே.
ம் ம் நான் இல்லை.
நீங்களானே என்ன அம்மா சவலால மண் அள்ளுற அம்மா கையால தாங்க இப்படி சிரட்டு வச்சு வச்சு அள்ளி அள்ளி போட்டு இருந்தாங்க.
ம்
என்னண்ணே
அதுக்கு தக்கதான் என்கிட்ட வந்துருக்கு எனக்கு மழை.
இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு மழை வந்துட்டு, சரி மழை வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும், நாங்களே இந்த காய்ச்சி கொண்டு கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மைக்கு வந்துட்டு நிறைய நாளாக வந்துட்டு ஒரு ஆசை உண்டு. சில இந்த புதுசுல வந்து நாங்கள் ஒரு வடைன்னு சொல்லி ஒன்று போட்டிருப்போம். நம்ம
வடை என்று சொல்லி உண்டு,
உளுந்து
வடைன்னு சொல்லி ஒரு பேர்ல வந்து ஒன்று போட்டிருப்போம்.
உளுந்து வடை.
உளுந்து வடைன்னு சொல்லல, அது அதுக்கு வந்துட்டு நிறைய சாமான்லாம் போடுறது என்ன.
எல்லாம் கரட்டு கோவா எல்லாம்
ஓ ஓகே. அப்போ வந்துட்டு இன்றைய மழையும் பெஞ்சதானே. அப்போ இன்றைய வீட்டில் வந்து என்ன விஷயம் பார்க்க போறீங்கன்னா, என்னன்னு சொல்ற, அதாவது வந்துட்டு வடை வடையில வந்துட்டு நிறைய எல்லாம் கலந்து போட்டு அதை வந்து வடையை வந்து வித்தியாசமான முறையில செய்ய போறீங்க நம்ம.
ம்
ஓகே, அதை தான் வந்துட்டு நீங்களுமே வந்துட்டு பார்க்க போறீங்க இந்த வீடியோல. தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்து இரவு சாப்பாடா வந்துட்டு அம்மா எங்களுக்கு வடையும் மற்றது நம்ம சம்பல்.
ஓ
செம்பா
ஓ சின்னதாக வந்து ஒரு சட்னி, அதாவது சம்பல் என்ன சம்பளமே வந்து செய்ய போறோம்.
ம்
அதை தான் வந்துட்டு நீங்களுமே வந்து பார்க்க போறீங்களா. ஓகே, தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. அதுக்கு ஒன்று சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கு பில் பண்ண கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ அந்த இடங்களை பார்த்தாலே தெரியும், ஒரு நார்மலாக வந்துட்டு ஒரு வடிவில்லாத மாதிரி இருக்குன்னு. கொஞ்சம் கொஞ்ச நாள் போக வடிவாக வந்துருமே.
வெட்டு வழியா கிடக்கு.
நார்மலாக போ கொஞ்ச நாள் போக வந்து பெயின்லாம் அடித்து கதவெல்லாம் போட்டுன்னு பார்க்க வந்துட்டு ஆசையாக இருக்கும். சரி, அது ஒரு பக்கம் இருக்காது. நாங்கள் இப்போ வந்துட்டு என்ன மாதிரி செய்யறேன்னு சொல்லி பார்க்கலாமே. அதே ஓகே, இந்த இடத்தை பாருங்க.
ம்
இந்த எல்லா இடமே வந்து இந்த வயசு போனாங்களுக்கு ரெண்டு மூணு முடி விடுற மாதிரி, ஞானத்துக்கு விடுற மாதிரி ரெண்டு மூணு பூக்கள் மட்டும் பட்டு கிடக்கு. என்ன
அழைச்சி விட்டாங்க காடை.
அழிச்சு விட்டமே ஒன்றும் செய்யலன்னு அம்மா நீங்கள் அழுதும் வேலை இல்லை,
இனி இப்படி காடை செய்யலை.
ஒன்றும் செய்யலைன்னு. சரி, அப்படி கேட்க வந்துட்டு அம்மா இப்போ என்னடா உளுந்து கொண்டு வரேன். இங்கே பாருங்க, அம்மா பாருங்க உளுந்து கொண்டு வரேன்.
இது பண்ண
கையெல்லாம் கழுவினீங்களே.
இல்லை, எனக்கு தான் உளுந்து கதை
ஆ கழுவுங்க.
இதே கழுவி விட்ட போற.
இருங்க அம்மா, அப்படி சப்பானி அடிக்க வந்து
அம்மாட்ட அதை கொடுத்துட்டு நான் பட்ட சொன்னதில்ல.
அதை கொண்டாங்கம்மா. இதை ஓட்டி எடுத்துவாங்க, நான் அதை வச்சுக்கிறேன்.
ஏன் இது
தாங்கம்மா. சொன்னா சொன்னா உளுந்து வந்து நாங்கள் இந்த இது இது வந்து முழு உளுந்து நம்ம நான் நாங்கள் அளவு கசக்கி
அம்மா கழுவுறீ கசக்கி
நீ கழுவ மாட்டேன்.
கசக்கி கசக்கி.
இல்ல அம்மா வடிவா கசக்கி கழுவி கொண்டு வரட்டு கும்பிடு.
கசக்கு கசக்கு
அம்மா அதில் வாங்கம்மா.
பட்டாணி பாரு,
சிறுவேலையை கொண்டு வாங்க.
பட்டாணி பாரு.
சிறுவேலையை உள்ளுக்கு வந்து வீடியோ எடுக்கிற கொஞ்சம் கிளியர் இல்லாம கிடக்கு. அப்போ அம்மம்மா வந்து இந்த படிக்கட்டில் இருக்க போறீங்களே என்ன?
இருக்கிறேன்.
கு குளிராக்காது உங்களுக்கு.
அது குளிராக்காது, இது குளிர.
ஆ இருங்க. அப்போ இப்படியான சின்ன சின்ன வீட்டு வேலையெல்லாம் வந்து நான் தான் இப்போ வந்து செஞ்சு கொண்டு வரேன். ஏன்னா அம்மம்மாவுக்கு வந்து கொஞ்சம் மேலாது தானே, அம்மா வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது. அதில் வந்து நான் தான் இப்போ வந்து செய்கிறேன். சரி அம்மா வந்து அம்மா
இது என்ன செய்யற?
கவிந்தடையா நீ பா
இது என்ன? இது கரெக்டாக செஞ்சுறது
அதெல்லாம் உறைஞ்சது
கரெக்டா உறைஞ்சிரையில கரெக்ட் உறைஞ்சில தட்டுல உறைஞ்சிருது.
ஆ, இது என்ன வெங்காயம் உடைக்கிறது.
அம்மா அதை விட என்ன பாவம் எல்லாம்
தண்ணி வளர்க்க விடாத.
இதை ஊத்துறேன் என்ன
கழுவி கழுவி ஊற்றி விட்டேன்.
அம்மா? அந்த கோதை எடுக்கிறதாம்மா.
போத போய் பொறிச்சு தரலாம்.
இங்கே இவ்வளோ வந்து இந்த கோது இங்கே பாருங்க கோது இங்கே இவ்வளோ வந்து கோது பாருங்க.
இல்லை அம்மா ரெண்டு நாள் ஆகும்.
அப்பே நான் இதில் இருப்பேன்.
அதை கழுவி கொண்டு போனா சரி.
இங்கடா நான் கழுவணும். இப்படி இப்படி கழுவணும் நீடா.
அப்போ இப்படி இப்படி கழுவ ஆமா ஆமாக்கா.
விடு.
சரி ஆமாம் நான் கரெக்டாக முடிஞ்சது ஏன் இப்போ சரி தம்பி மிக்சிக்கப்படுத்தணும் ஐயா.
அந்த மிக்சி கப் எடுத்துட்டு ஓடியோட வச்சு அதில் அதுக்கு போட்டு கொண்டு அடிக்கிறோம்.
ஆ செய்வாங்க.
கஞ்சி என்ன விட மனமாந்துடும்
நான் இதோட வச்சு வெங்காயம் உமக்கு வந்துட்டு சரியா அவங்க கையில அந்த வேலையெல்லாம் செஞ்சு செஞ்சு வந்து கையெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்ற காய்ச்ச மாதிரி போட்டுது. ஏன்னா வேலை செஞ்சது இல்லை,
இருக்க போது
போட்டு முட்டத்தில்
வேலை வந்து உண்மையா செஞ்சது இல்லை. திடீரென்று வேலை செய்ய வந்து யாருக்கா இருந்தாலும் நோவல் வேறு தானே.
இதுதான்
கோ வேணும் ஒன்றே ஆகுதுடா
அது கண்டி விட்டுக்கடா.
நான் என்ன கத்துந்தேன்?
பாய்யா. உன பாருங்க பெரிய சங்கிலி காப்பண்ணு பண்ணி கொடுக்குறாரோ
ஆ நான் என்ன பினுசு எனக்கு பிடிக்காத செயல் செய்யறதான் நான் வர கலட்டி போடணும்.
இதுல இதுடா
முதோ இதான் விஜய் காப்பு.
அவங்க டீசனுக்கு போய்க்க போட்டு
அங்கே போ.
ஓ விஜய் காப்பு போடுற வயசு கிடக்கு.
வராங்க.
இங்கே விஜய் காப்ப பாருங்க கொஞ்சம். விஜய் போடலாம், நீ ஏன் போடுற?
இதை போட்டது இல்லை, நன்றி போடல.
தோல்விக்கணும் கண்டிப்பா.
ஓ
ஆ ஏ வேலையே வேலையே கிடக்கு பிள்ளைக்கு
போடு. ம் இடிபாட்டு கல் அடிக்கணும்.
இங்க என்ன சப்பன் இருந்துட்டான் அப்படியே.
சரி ஈரத்துக்கா இருக்காத.
ஏ ஜோசிப்பீங்களா என்ன திடீரென்று இதில் வச்சு எல்லாம் செய்கிறீங்கன்னா நான் உள்ளுக்கு வந்து கிளியர் இல்லை. அப்படி நாங்கள் வழியாகவே வந்து பார்க்கவும் வடிவாக இருக்கும் வீடியோவே. அப்போ அம்மம்மாவே வந்துட்டு தொட்டிக்கு இருந்துட்டா சப்பானி எடுக்க வந்து
இப்படி இருந்தாச்சு ரொம்ப முறுக்கி முறுக்கி கழுவேன்.
ஆ
கருவேப்பிலை உறிஞ்சி போட்டேம்மா.
அந்த அவர் ஒன்றும் பார்க்காத அதுக்கு போடு எல்லாத்தையும் எல்லாத்தையும் போடு.
அப்ப அரிக்கட்டு
ஆமாம், அங்கே வருங்க. இதை வந்து ஒரு தூக்கி போடுவோம்மா.
இருக்கும்.
யாரு கருவேப்பிலை அரைக்கணுமா? அப்போ கிடக்கணுமா, அரைக்கணுமா எல்லாத்தையும்? சரிம்மா, இந்த வடை வந்து செய்ய போயிருக்கோம் சொல்லுங்க, எப்படி நல்லா இருக்குமோ?
இன்னும் ஒரு பக்கத்துக்கு போடு போடு.
ஆ,
உண்மையில
ஒரு செஞ்சாங்களா
அங்கே பார்த்து கதைக்கணும்.
நல்லா இருக்கும் உளுந்து வடை.
ம் ம்
அதுக்கு பச்சை மிளகாயெல்லாம் சம்பல் அப்புறம் அது இப்போ
அப்போ செத்தமிழை வச்சுக்கிட்டு.
செத்து முறை சம்பவம்.
போடு. ஆ நல்ல ருசி.
ஆ, அது கொஞ்சம் போடுறதா.
காலமே நான் ரொட்டி சுட்டு போட்டு சம்பல் அடிச்சு கொடுத்தேன் நான் சுவத்த சம்பல்.
ம் இந்த உளுந்த உளுந்த பார்க்க ஆசையாக அந்த தோல் கலாண்டு வேற நம்ம மேல் தண்ணியை குடிக்கணுமா?
ஐயா அப்போ
குடிச்சாதான் அந்த சுகர் கொஞ்சம் குறையுமா?
அப்படி தான் செய்ய போறேன்.
ஆ ஆமாம், இப்படி இப்படி நாங்கள் ஆக்களை பிடிச்சி செய்ய சரி வரா சரியோ? நீங்களாம் நம்ம வேற ஒன்றும் அத்தி வேங்களாம் பட்டுறாங்க சரியோ?
எல்லாரும் புறையில் ஓடிட்டோம்.
நொந்து போட்டாங்க படிக்கல.
அவங்க அது தட்டியில வெட்டுவாங்கல்ல.
ஐயா உருட போறாங்க நான் தமிழாக்கா
அது வர்ற கிடையில இந்த அத்தி வரும்பலாம் வெட்டி நான் ரெண்டு
ம் ம்
எல்லாரும் பாருங்க.
என்ன என்ன இரவுக்கு கூப்பிடாத எங்க பிராண்டைக்கு.
நான் அப்படியே அம்மா இப்படி வெட்டி போடாட்டி எடுக்கிற வீடியோ சொல்லுவேன்.
ஆ
இங்க ஆக்கள் குடியிருக்கட்ட வேலை வேணுமா அவரை.
அப்படி ஒன்று ரெட்டா அஞ்சு ஆஸ்பத்திரி விட்டு வரவா
அம்மா அப்படி இல்லை, ஏழாமல் என்று சொல்லி ஒன்றும் இல்லை செய்வேன்.
ம் என்ன எல்லாம் செஞ்சுதானே
அதுதானே நாங்களும் எல்லாம் செய்த நாங்கள்
ஆ
திடீர்னு அந்த நான் இதே வந்து மேசம் மேல அதில் நான் போயிருந்தேன்னு சொன்னா செய்யறது.
தான்.
இப்போ அந்த கையால பார்க்கறது வந்து பாவமா கிடக்கு. இங்க என்ன ஒரு சொப்டா இருந்த கை எல்லா பக்கத்தாலையும் பிஞ்ச மேலே கிடக்குது. இன்னும் களைய முடியல மாமா.
நான் அந்த விளையாட்டுல பாருங்க
ஆமா, இதை உறிஞ்சில தான் நான் உறைஞ்சிரு.
ஒன்றும் ஒரு ஆணி முன்னே புடுங்க ஒன்றும் போயிடு.
அது எப்படி
இந்த கையில் ஏதோ பேக்கடா
ஏ
ஒரு கை தான் அப்படின்னு பார்த்தா ரெண்டு கையும் இல்லை அப்படி வந்துட்டு.
ஒரு ஆணியும் புடுங்க.
இரவுமே வந்து சாப்பிட்றாங்க அம்மா தான் சாப்பாடெல்லாம் குழைச்சி தந்தவன். அப்படி சாப்பிடலாம் அப்படி கையை எரிய வாங்கிட்டு
அம்மா என்ன அம்மா அப்படி செய்றீங்களே?
ம்
மழை தூடுற மாதிரி இருக்காது.
இப்ப பாருங்கள், நான் கர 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 கரன்னு எல்லாம் பட்டி கொண்டு போறேன்.
என்னது
நேற்று தாவரம் போட்டு சொல்லி கையில் வெட்டி போட்டேன்.
ஆனா அம்மையா நீண்ட நாள் ஒரு ஆசை ஒன்றுங்க நிறைவேறிக்க நம்ம அந்த மது நட்டுறது எவ்வளவு காலமா வந்துட்டு வேலியோட இருந்தது.
நன்றி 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 ஐயா.
அம்மம்மா வெளில விழுந்தெல்லாம் கீழே போற மாதிரி கிடக்கும் அம்மா. ஆ
இல்லை,
இன்னைக்கு எத்தனை மணிக்கு ஆள் அரிச்சு முடிக்குது. அம்மா நீ அம்மா அந்த நேரம் அம்மா வடை சுட்டு கொடுக்கல அம்மா.
அதே முடியாதான் நான் சொல்லுவேன்.
ஆ அப்பப்பா வந்து தெரியுமா
ம் அப்ப அப்பப்ப வடையெல்லாம் என்னண்டே தெரியாது.
ஒன்றும் சொல்றே பாத்தீங்க அந்த விளையாட்டு தான் அந்த நேரம்.
காசு விட்டா கடையில்
அப்ப அம்மா அம்மா வந்து எப்படி இருந்தான்னு சொன்னா அம்மா அப்பா எப்படி இருந்திருக்க மாட்டேன் என்ன
அப்ப பெருமைப்படணுமே நான். அம்மாக்கள் சொல்லுவா என்னண்டாலும் சொல்லுவா.
காலில் காயம் கொண்டுலாம் தெரியுது.
நாங்க ரெண்டு நேரம் சோறு வேணாம்.
செய்ய.
அந்த நேரம் தான் சொல்றோம். பழஞ்சு தான் கமுட்டு வைப்போம்.
அப்ப காலமே சாப்பாடு கதை இல்லை,
பழஞ்சோறு.
பழஞ்சோறு இருந்தா குழைச்சி சாப்பிட்றான் வேலை என்ன.
வதிய அப்படிதான் அம்மா தந்தவ தெரியுமா ஆ
சரியா? சரி, நல்லபடியாக கழுவுங்க எல்லாத்தையும் பார்ப்போம். சரி அம்மா, இப்போ என்ன செய்யுங்க? கரெக்டு
கேரட் இது கோவாச்சி.
கோவா என்னென்னலாம் போட போறீங்கன்னு சொல்லவே இல்லை.
கோவா கோவா
நான் எல்லாம் போடக்க அது கிடக்கட்டும், சப்பி சாப்பிடுவோம்.
அம்மா வந்துட்டு கரெக்ட் உடைஞ்சிட்டீங்களே, உடைஞ்சிங்க.
ஓ நான் எல்லாம் போட்டுட்டு வடுவ காட்டுறேன் பாரு.
ம்
சரியா? இதுதான் பருத்தி துறை மரக்கறி வடை.
ஆ அன்றைக்கு வந்து மரக்கறி படை என்ன?
யா இந்த ஞாயிற்றுக்கிழமை இல்லே
நான் கோவா வடை.
ம்
அம்மா இண்டாக்கி கோவா பருத்து பருத்து அறுத்தாவோ டேபிளாங்கம்.
என்ன நினைக்கிற?
நான் ஒன்று மினாக்கியெல்லாம் பதான் சொல்லிவிட்டேன்.
இங்கே வாங்க.
இந்த கும்பலா மறக்க அப்படின்னு பொழுது போடும்.
எங்க பூக்கொண்டில் காணையில் பார்க்க மொட்டை வலிச்ச மே கிடக்கல. அது
எல்லாம் எல்லாம் வரும்.
நாங்கள் தோட்டம் செய்வோம் என்னமாம்மா?
ஏராளம் தாராளம் பூக்கண்டு பூவோட நிக்கலையா இருந்தா கேள்.
ம் ம் ஆமாம்மா, நினைச்ச ஒன்று முடிக்காம விட மாட்டீங்களா என்னமாம்மா?
ஆ
இங்கே வேறுங்க கவனம், இன்னும் கொஞ்சம் கீழே பாதீங்க கண்ணை.
எங்கட வீட்டுக்கு பூக்கண்டு அதே மாதிரி வைக்கட்டா கிழவிக்கு பல்லு முளைச்ச மாதிரி அம்மம்மாக்கு பல்லு முளைக்கும்.
ஆ
அம்மா
சரி, அங்க பாப்பேன். நான் ஒருக்கா பார்க்கத்தான் போறேன்னு இருந்தேன்.
அம்மா அம்மா ஏ ஏதோ
என்னது?
பூக்கண்டு வைக்க நான் வச்ச கூட பூக்கண்டு வைக்க போவீங்களோ?
தான் தனம் எல்லாம் செய்வாவா அம்மா. அந்த நேரம் வச்ச பூ கண்டு அம்மா போய் அமரண நான் தான் வச்சேன்.
அந்த நேரம் உண்டா
நான்
அங்க அவன் சொட்டு தண்ணி விட்டு தெரியாது, பேக்கால் வெட்டி தெரியாது.
அம்மா ஐயோ அம்மா அஜி வழியில போய் இருக்கணும்.
ஆ
பூ கண்டு காய் தண்டுட்டு நல்ல பங்குனி வெயில் கதை இல்ல கதை கத்தாத அம்மா கத்த கத்தாத வாய்க்காலுக்கு திறந்து விட இல்ல.
அது வெட்டின பேக்காலுக்கு கொண்டு விட்ட நீங்க தண்ணி.
அந்த மம்பட்டியால இருந்து இந்த தேச மடங்களின் வரம்பு தோண்டி தண்ணி போகாம கிடக்க விளக்கமா தலை தட்டி விட்டுட்டான் தெரியுமா?
சரி ஓகே, இப்போ வந்து நாங்கள் எல்லாம் வட்டி போடாம உள்ள செய்ய பார்ப்போம் என்னம்மா? ஓகே.
உப்பு போடுவோம். நான் நூற்றி ஐம்பது ரூபாய் உளுந்து தான் போட்டேன். அப்ப இந்த அளவு வெங்காயம் கோவா வெங்காயம் கோவா கேரட்டு செத்தல் கருவேப்பமில்லை பெருஞ்சீரகம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்து கொள்ளுவோம். சரியா? சேர்த்துட்டு தண்ணி விடாம தான் அரைப்போம். அரைச்சிட்டு பார்ப்போம் என்ன எல்லாம் போட்டு அரைச்சிட்டு வச்சுது.
ம். பாப்போம்.
யாஹா இது அம்மியில் அரைச்சு. சரியே கௌதம் நேரங்கோ.
ம். ம்.
இது என்ன சொல்லும் பாப்போம்?
கோவா.
கோ கோபா. சரியா?
ம்.
இது என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
கரட்டு.
கேரட்டு.
விஷம் வரமாட்டான் நித்திர கொள்றான் அண்ணா. இது வெங்காயம் என்ன ஆனியன் சரி.
ஒனியன் ஒனியன்
இது கருவேப்பமிலையும் பெரும் சீரகமும்
போட்டு குழச்சா அப்புறம் பார்ப்போம்.
சரிம்மா, இப்போ வந்துட்டு என்ன செய்கிறீங்க?
தேங்காய் விடுறேன்.
ஆமாம், இங்கே அம்மா வந்து வடைக்கு மாவு குழைச்சிட்டா.
அம்மா தேங்காய் விடுறாங்க.
அப்படி இங்கே வந்து அம்மம்மா வந்து செய்கிற அம்மா என்ன செய்றீங்க?
தேங்காய்
தேங்காய் எண்ணெய் விடுறீங்களே.
இந்த கணக்கா விடுறவ
ம் காணும் காணும். எண்ணெய் நல்லபடியாக கொதிக்கட்டும். என்ன எண்ணெய் நல்லபடியாக கொதிக்கட்டும். என்ன செய்ய போறீங்க?
சம்பல் அடியுங்கோ மம்மி, தேங்காயை தெருவுங்கோ.
வீடியோ எடுக்கணுமா?
அம்மா ஆமா அப்படின்னு சொல்லிருக்கலாம் தானே ரவிசன்.
என்ன நான் இப்ப என்ன செஞ்சேன்?
போனேம்மா.
பால் கொண்டு போவோம்.
அம்மாவும் என்னென்றாலும் தானொருவ ராய்
ரைட், புரியுதா? கேஸ் முடிய போகுது, கேஸும் இல்லை போல.
என்ன தப்பட்ட வடை
அது பெருசா போடப்படும் மினக்கு.
ஓட்ட வடையே ஓட்ட வராதே.
இது எந்த முறை லாபம்?
ம் இது இப்படி நான் வேண்டியிருந்தாங்க அம்மா.
அந்த வேண்டியது கடலை வடை மாதிரி இருக்குது.
இல்லை
ஒரு ஓட்டை வச்சா தான் வடை.
வடையின் மொத்தத்தை பாருங்க. இங்கே இங்கே வடையின் மொத்தத்தை பாருங்க.
அம்மா பிச்சு தானே தின்ன போறாய்?
ஏன் அப்படி இப்படி ரோட்டை வை.
சரி போடுங்கம்மா. போடுறா என்ன வடையை பாருங்க.
ஆ போனே அம்மா, போனே அம்மா.
என்னதுக்கு இப்போ அம்மா கலைக்கிறீங்க?
ஆ அம்மம்மாவை என்ன கலைக்கிறோம்னா
ஏன்
என்னடா மிச்சிக்கா தண்ணி விடுறது?
அந்த சின்ன மிக்சிக்குள்ள நம்ம பச்சை மிளகாயம் போட்டு வெங்காயம் போட்டு கொஞ்சம் தேங்காயம் போட்டு
அந்த கதவு கைப்பிடிய காணையில் எங்கு கதவு உண்டு.
ஆச்சு.
கடவுண்ட காய் விட்டு நின்றுட்டான் பசி வேற.
வேகட்டும் என்ன கருவேப்பிலை
வடை நல்லா வடிவா வந்து கை கொண்டு வரட்டுமா?
தேங்காய்
இங்கே
தேங்காய் இவ்வளோ விடாது நான் போட்டு நினைச்சேன்.
அடிக்கணும்.
வடை நல்லபடியா பொரியுதானம்மா?
ம்
என்ன பாட்டம்மா?
எங்க கிடக்கடிங்க
ஆ ஓகே, நல்லபடியாக பொரிஞ்சு நாங்கள் பார்ப்போமா. மூன்று வடையை வந்துட்டு எடுத்துட்டேன் முதலே. இப்போ வந்துட்டு
இந்த அம்மம்மா கேட்ட ஓட்ட வடை
ஆமாம்மா அம்மம்மா உங்க முகமே இருக்கிற வடையெல்லாம் பார்த்தீங்களே.
கருவேல
ஏனடா அப்படி
இல்லை.
நீங்க தேங்காய் பச்சை
என்ன என் எத்தனை வடையம்மா வரும்?
ஆ
என்ன எத்தனை வடை வரும்?
இன்னொரு அஞ்சா
ஒரு காப்போட போடு, ஒரு காப்போட போடு.
ம் இது முறுக்க போட சரியா? ரைட், இங்கே பாருங்க என்ன புரியுதான் வடை. இங்கே வந்து எடுத்து வச்சுக்கிறது வடை.
வடை இல்ல, அது அந்த மேலால அப்படித்தானே இருக்கும்.
ஆனால் கருவிட்டு போல.
கரண்டதால் தெரிகிறோட எடப்பணம் எரிஞ்சு கொடுத்துருவோம்.
ம் ம் அவ சம்பளம் அடிக்கலையே.
ஓ ஆமா, அடுத்து வந்து வானம் நம்ம சிக்கப்ப கொஞ்சம் சம்பளம் வானம்.
ஆமாம், நாடகம் பார்த்து பார்த்து சாப்பிடணும் நண்டே வடை.
இரவுக்கு
ஓ இரவு சாப்பாடு தானே.
என்ன வழி
ம் ஓகே, இப்போ வந்துட்டு நல்ல வடிவா நாங்கள் எல்லா வடையும் சுட்டு போட்டு சம்பல் அடிக்க பார்ப்போமே நம்ம.
பார்ப்போம். ம்
ஓகே, இப்போ நாங்கள் எல்லா வடையும் சுட்டு பார்ப்போமே. இப்போ என்ன நம்ம சம்பல் அடிக்க போறீங்களே?
ஓ.
அம்மா எங்கால வடை சுடுறா, அம்மம்மா எங்கால சம்பல் அடிக்க போறாவாம். ஆ
ம்
ஆமா
ம்
தம்பி வாடா டேய். ஆமாம்மா ஹெல்ப் பண்ணி கொடுறா வெங்காயம் உடைக்கு. நாங்கள் இப்போ சம்பளம் நம்ம கடைக்கு பார்ப்போமே. நம்ம வடையெல்லாம் செஞ்சிட்டீங்களே.
சுட்டு கொடுத்துக்கிட
ம்
அம்மா வந்து இப்போ என்னடா இரவுக்கு சாப்பாடு தானே. அப்போ வந்துட்டு அம்மா டீ எல்லாம் செஞ்சு வச்சிருக்கா.
எல்லாருக்கும் டீ
வடையை பார்ப்போம்மா இருக்கா, வடையை காட்டுங்க.
வாரம்.
வடை மாதிரி
ம்
அங்கே போ என்ன தளம்புறீங்க? வடையை பார்ப்போம்டா. இங்கே கிட்ட கொண்டாட பார்ப்போம். வடையை பாருங்க.
ஹொய் ஹொய்.
வடையும் சம்பலும் பார்க்கவே வந்துட்டு வேற லெவலில் இருக்குது. தம்பி எப்படி ஃபீல் பண்ணுற இந்த தருணத்தை வடை சாப்பிட்றது?
இது இது பையன்
ஆ என்ன?
Bloody sweet. Bloody sweet.
இதுதான்.
ஓ வையுங்க தம்பிட்டா அதில் வருவேன் என்ன? சரியம்மா, அங்கால வந்து பார்த்தா தெரியும், அதில் வந்து சீமெந்தெல்லாம் கிடக்கு. ஏன்னா வீட்டு வேலைக்காக எடுத்துனாங்க, மழை வேற உள்ள தூக்கி வச்சுனாங்க நம்மா.
ம் அப்ப சாப்பிடுங்க வந்துட்டாலும்
ரைட், நாங்கள் இப்போ வந்து சாப்பிட போகிறோம்.
இதுல டீயும் பிள்ளைங்க.
ம் அம்மா மவுண்ட் எடுத்து டேஸ்ட் பண்ணுவோம் எப்படி இருக்குன்னு.
பிள்ளைங்க எனக்கு
ம்
ஆ டீ எங்களுக்கு சின்ன துண்ணோட கழிங்க ஆகும்.
சின்ன வேண்டாம்
சுடுதா.
ம் தம்பி என்ன கொடுக்கு கதிர எடுத்துனா போய். ஆ
வாசம்
நல்ல வாசனை சாப்பிடுங்க.
மாசம்
முதல் உங்களை.
தான் சொல்கிறோமே. சரி, நாங்களும் வந்துட்டு சாப்பிட்டேக்க பார்ப்போமே. சாப்பிடுமே நம்ம வடையை. இப்போ அது தெரியும், இப்போ மாத்திரை தான் வச்சு கிடக்கு, பிளேன் வச்சு கிடக்கு. நாங்கள் வடையை வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே.
டீ இருக்கா டேஸ்ட் பண்ணிப்போமா?
வெள்ளை சம்பெல்லாம் பார்க்க நல்லா இருக்கும்.
அப்ப நீங்க இப்ப சாப்பிட்டா சாப்பிடுவாங்களா?
நாங்கள் நாங்கள் எங்களை இந்தியன்
சாப்பிடும்.
இவாவுக்கும்
ஃபாஸ்ட்.
ம்
எனக்கான் இரவும் வேண்டாம் பகலும் வேண்டாம்.
ம்
ஆ வடை வேறு பச்சை பச்சையா போட பச்சை தான் இருக்கு. அதுக்கு டீ குடிக்க முடியாது. ஓ அவ்வளோதான் மக்களை.
நம்ம களையம் இல்லைடா. நாங்கள் உண்மையாக குறைஞ்சது நான் என்ன சொல்றேன், எதுவும் கட்டி குடிக்கிறேன்டா இந்த கிளாஸில் ரெண்டு தரம் குடிப்பேன்.
ம் சரியா?
நாங்க
சும்மாண்டா குடிக்கேன்.
சும்மா பின்னால ஊத்திட்டு வந்துருவேன்.
கொஞ்சம் குடிக்க வேணாம், கொத்து குடிக்க.
இந்த வீட்டில் நடக்க கூட இந்த வடையில ஆசை வந்து வீட்டு நிப்பாட்டி நாங்கள் வந்து சாப்பிடுவோம். வேண்டாம், அதுக்கான டைம் ஒதுக்கி போய் சாப்பிடுவோம். நாளை வந்து பிடிச்சிருக்கு இந்த வடை.
உம் எந்த செல்லம்
ம். இந்த செய்யாம்.
ஆமாண்டா பாவம் சாப்பிடுங்க. ஆ நான் பரவாயில்ல சாப்பிடு. ம் சாப்பிடு இருந்தா சாப்பிடு
சம்பல் வேண்டாம் நம்மடா உருவாக்கிறாங்கடா இந்த வில்லாங்க பண்றாங்க.
சாப்பிட்றேன் அண்ணன் ஐயா ஒரு ரூபாய் சாப்பிடுறேன், ஒரு ரூபாய் சாப்பிட்றேன் அண்ணன் ஐயா.
என்ன சம்பல்?
ஆ சாப்பிடு.
வேணுமா வேணுமா?
உரைக்கா வாழ்க்கை உரைக்கா உரைக்க நீ காடி
சத்தனை குடி.
ம்.
பச்சை உப்பு
சரி பச்சை உப்பா.
அம்மா அம்மா போட்டா சொல்ல வேணும் உப்பு சம்பளுக்கு
என்ன?
தன்னோட
உங்க
சத்தியமா நான் போவேன்.
பழைய சண்டை கிளம்பிடு.
பாட்டு
உமா கிட்ட
ம் ஓகே, பார்த்துருப்பீங்க. நமக்கு வந்து வேறு லெவலில் இருந்தது.
வடை எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ம் மற எப்படி கமெண்ட் பண்ணுங்க. சேனல்கார பஸ் வாங்கினா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
ஆ நான் நினைச்சேன், நான் அப்படி இல்லாட்டி வச்சதே என்ன செய்யறான்னு பார்த்தேன்.
மறக்காம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருந்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட நான் முடிச்சு விடுவோம். பாய்.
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 பாய்.